சாப்பிட்டு பசி போற சாப்பாடு அல்ல நரகத்துடைய சாப்பாடு. அது அது வந்து இன்னும் வேதனை கூட்டத்துக்குள்ள சாப்பாடு. அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பான். எத்தனை பேர் எங்கடவங்கள தொழுகை இல்லாம இருக்கிறாங்க, தொழுகை இல்லாம மௌத்தாவுறாங்க. மார்க்க சட்டப்படி உலமாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, குர்ஆன் ஹதீஸை வச்சுதான் இந்த ஃபத்வாக்கள். அஞ்சு நேரம் தொழுகை கடமை என்று விளங்கியும் ஒருத்தர் தொழாம மௌத்தாவினா அவரை குளிப்பாட்ட தேவையில்லை, கஃன் செய்ய தேவையில்லை, தொழுவிக்க தேவையில்லை. ஒரு பூனை குட்டி செத்தா எங்கேயாவது ஒரு குழியை தோண்டி அடக்குற மாதிரி அதை அப்படியே புதைச்சி விட்டா சரி. தொழாத மனிதன் அப்படி அடக்கணும். ஆனா நாங்க யாரும் அப்படி செய்யறது இல்லை. ஏன்னா அந்த அளவு முக்கியமான ஒரு அமல் தான் தொழுகை. எவ்வளவு பேர் எங்களோட சகோதரர்கள் சகோதரிகள் தொழுகை இல்லாம இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்ப தலைவனும் பொறுப்புதாரி. மாப்பிள்ளையோட வேலை சல்லி சம்பாதிச்சு வீடு கட்டி வாகனம் வாங்கி நல்லா தின்ன குடிக்க கொடுக்கறது மட்டும் இல்ல, அதுக்கு மேலாக இன்னொரு பொறுப்பு இருக்கு. ஓ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீகும் நாரா. குடும்ப தலைவனை பார்த்து தான் சொல்றாங்க, மாப்பிள்ளமார பார்த்து சொல்றேன், உங்களோட பொறுப்பு உங்களையும் உங்களோட பொறுப்புல இருக்கிற மனைவி மக்களையும் நரக நெருப்புல இருந்து பாதுகாக்கிறது உங்களோட பொறுப்பு. மனைவி மக்களுக்கு தீன சொல்லணும், வீட்டுல அப்படி ஒரு சூழலை உருவாக்கணும், வீட்டுல மனைவி மக்களோட இருந்து குர்ஆன் ஹதீஸ ஞாபகப்படுத்தணும். வத்குர்ன மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ் மனைவிமாருக்கு உங்களோட வீட்டுல குர்ஆன் ஹதீஸ ஞாபகப்படுத்து, உங்களுக்கு ஓதி காட்டப்படக்கூடிய குர்ஆன் ஹதீஸ வீட்டுல ஞாபகப்படுத்தணும், பிள்ளைகளோட இருந்து தர்பியத் செய்யணும், நல்ல ஒழுக்கங்களை நல்ல பண்பாடுகளை பிள்ளைகளோட ஓதல் படிப்பு எல்லாத்திலையும் கவனம் செலுத்தணும். எங்களோட பிள்ளைகள் தான் அல்லாஹ் தந்த பெரிய சொத்து. எங்களால சாதிக்க இயலாத பல சாதனைகளை எங்களோட பிள்ளைகளை கொண்டு சாதிக்க இன்ஷா அல்லாஹ். நல்ல திறமையான பிள்ளைகள், முந்தி காலத்துல மாதிரி இல்லை, இப்போ உள்ள பிள்ளைகள் அல்லாஹ் காலத்துக்கு ஏற்ற மாதிரி திறமைகள் அறிவு ஆற்றல்களை நுணுக்கங்களை கொடுத்திருக்கிறார். நாங்க போன வச்சு கொண்டு தரமாறுறோம், பிள்ளைகள் எடுத்து என்னென்னமோ செஞ்சு காட்டுறாங்க. அவங்க படிச்சதும் இல்லை, அதை பார்த்ததும் இல்லை, கேட்லாக்க பார்த்ததும் இல்லை, அவங்க சொல்லி தராங்க. அதனால இந்த திறமையான பிள்ளைகளை சரியான வழியில வழி நடத்துற பொறுப்பு ஒவ்வொரு தாய் தந்தையினுடைய பொறுப்பு. பெரும் செலவுகளுக்கு பொண்டாட்டி புள்ள குட்டிகளுக்கு டைம் கொடுக்க நேரமே இல்லை. இந்த நேரம் சம்பாதிக்கிறது தான். சம்பாதி சம்பாதிக்க ஒரு கட்டாயம். நாங்க வானவில் சொல்ல இல்லை, மனைவி மக்களுக்கு ஹலாலா சம்பாதிச்சு உண்ண குடிக்க உடுக்க கொடுக்கிறது, பிள்ளைகளை ஓத படிக்க வைக்கிறது, அதுக்கு செலவழிக்கக்கூடிய செலவினங்கள் மீசான் தராசியில நன்மையுடைய தட்டுல ஆக மேலால வைக்கப்படும் என்று வந்தது. அதுக்காண்டி தொழுகையை பாலாக்கி அமல் இபாதத்துகளை பாலாக்கி கொண்டு ஏனைய கடமைகளை பாலாக்கி கொண்டு சம்பாதிக்க சொல்லி வந்தீங்க. அப்ப நாங்க ஒரு கடமையை மட்டும் செய்யறோம், அடுத்த கடமைகளை பாலாக்குறோம். அப்ப இந்த இதுக்கு நன்மை கிடைக்குது, அங்கதால பாவம் கிடைக்குது.
அதனால கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அடிப்படையில அல்லாஹ் குர்ஆன்ல நான் சொல்ல வந்த விஷயம் ரெண்டையும் தெளிவா விளங்கப்படுத்திக்கிறான். சொர்க்கம், நரகம், நன்மை, தீமை, ஹலால், ஹராம், வெற்றிக்கு வழி என்ன, தோல்விக்கு வழி என்ன, இதெல்லாத்தையும் குர்ஆன் ஹதீஸ்ல விளங்கப்படுத்தி எங்களுக்கு நல்ல புத்திய தந்திருக்கிறார். சிந்திச்சு விளங்கி கொள்வது அகல். அடுத்தது எங்களுக்கு இஃப்தியாரி. இஃப்தியாரி என்றது எங்களோட சாய்ஸ், எங்களோட விருப்பம், எங்களோட இஷ்டம், எங்களோட இஷ்டப்படி செயல்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் தந்திருக்கிறார். அடுத்தது நாங்க விரும்புறத அடையிறதுக்கு உடல் உறுப்புகளை சக்தியையும் தந்திருக்கிறார். கஸ்பி என்று சொல்லக்கூடிய உடல் உறுப்புகளை சக்தியையும் தந்திருக்கிறார். இது எல்லாத்தையும் தந்து எங்களுக்கு ஒரு ஐம்பது எண்பது வருஷம் டைமையும் தந்து, இதாங்க உங்களுக்கு எல்லாத்தையும் விளங்கப்படுத்திக்கிறோம், நீங்க முடிவு செய்யுங்க, நீங்க சொர்க்கம் போக விருப்பமா நரகம் போக விருப்பமா, அதுக்கு நீங்களே வழியை தெரிவு செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, அடையுங்க என்றுதான் அல்லாஹ் விட்டு வச்சு.